வணக்கம் அன்பான சொந்தங்களே, நறுக்கென்று நான்கு வார்த்தை உங்களுடன் நகுலா சிவநாதன். அம்மா அடிமுடி தேடினாலும் அகராதியை புரட்டினாலும் முழுமையான அர்த்தத்தை அறிய முடியாத ஒரு உயிர் சித்திரம் என்றால் அது அம்மாதான். அன்பு தருபவர் அம்மா, இன்பம் தருபவர் அம்மா, இதயத்தில் என்றும் வீற்றிருப்பவர் அம்மா என்று சொல்லிக்கொள்வோம். அம்மாவை நினைத்தால் ஆயிரம் எண்ணங்கள் மனங்களில் உதிப்பது வழக்கம். அந்த வகையில் ஒவ்வொரு தாயும் ஒவ்வொரு உயிருக்கு சமனானவள். அம்மனித வாழ்க்கையில் இரண்டு மிக மிக முக்கியம், வகுப்பறை, கருவறை. உண்மையிலேயே கருவறையை எடுத்தால் தாயின் கருவறை தான் குழந்தையின் உற்பத்தியின் முதலிடம் என்று சொல்லுவார்கள். அதுபோல வகுப்பறை மாணவர்களை உருவாக்குகிறது, கருவறை குழந்தையை உருவாக்குகிறது. அந்த கருவறையில் குழந்தை உருவாக்கக்கூடிய திறன் உள்ளவள் அந்த அம்மாதான். ஈன்ற தாய்க்கு ஒப்பாக இவ்வுலகில் எதுவும் இல்லை என்று நான்மடி கடிகை அழகாக கூறுகிறது. அன்னையின் ஆலயம்தான் இதயத்தின் இடம் என்றும் சொல்வார்கள். தாயார் எவ்வளவு உற்சாகமான அறிவு புகட்ட விரும்புகிறாளோ அவ்வளவு உற்சாகமாக குழந்தைக்கு அறிவை கூட புகட்டுகிறாள். அன்பான அம்மா பாச விலைகளால் பின்னப்பட்ட இலை போன்றவர். தாயின் மடியில் தலை வைத்திருந்தால் துயரம் தெரிவதில்லை. ஆம், அந்த தாயின் மடியிலே தலை வைத்திருந்தால் துயரம் கூட தெரியாமல் இருப்பது உண்மையான ஒன்றுதான். அப்படியான தாயை நாங்கள் எப்போதும் மதிக்க வேண்டும். அம்மாவின் தன்னம்பிக்கையும் அம்மாவின் துடிப்பும் எங்கள் வாழ்வில் இணைந்திருப்பதை பார்க்கும்போது தாயின் அந்த தசை பிண்டத்தில் உருவாக்கப்பட்ட நாங்கள் எவ்வளவு தூரம் வளர்ச்சியடைய வேண்டும் என்பதை காட்டுகிறது. ஒவ்வொரு தாயும் தன்னம்பிக்கையோடும் துணிவோடும் சிறந்த இலக்கை அடைய வேண்டும் என்று நினைப்பவள்தான். ஆதலால் அப்படியான தாயை நாங்கள் எப்போதும் போற்ற வேண்டும். தாயார் ஒரு அன்பை வெளிப்படுத்துவதில் முன்னிற்பவர் தாய்தான். ஆதலால் தான் அன்பால் இணைந்தவள் இன்பம் தருபவள் தாய். அம்மாடாய் தேய்ந்து ஓடாய் உருவாகியவள் அம்மா என்று சொல்வார்கள். அவ்வளவு தூரம் வீட்டு வேலைகளை எல்லாம் திறம்பட ஆற்றி அவர் படுக்கைக்கு செல்லும் போது இரவே 12 மணியாவது உண்மை. அவ்வளவு தூரம் அந்த குழந்தைகளையும் குடும்பத்தையும் குதூகலமாக காப்பவள் அம்மாதான். அன்னையின் இதயம்தான் ஒரு குழந்தையின் பள்ளிக்கூடம் என்று பீச்சர் என்ற அறிஞர் அழகாக சொல்லி இருக்கிறார்.
ஆம், அதாவது தாயின் மடியில் கதை கேட்ட நாட்களை நினைத்து பாருங்கள். எத்தனை கதைகளை வாழ்க்கையில் உயர்வதற்காக எங்களுக்கு சொல்லிக் கொண்டிருந்தார். ஆம், தாயின் இடத்துக்கு எவருமே வர முடியாது. அம்மா அப்பா பல பொருட்களை வாங்கி தருவார், அன்பாக இருப்பார். ஆனா அம்மா செய்யும் அத்தனை செயலையும் அப்பாவால் செய்ய முடியாது இருக்கிறதை பார்க்கிறீர்கள் தானே? ஆம், தாயின் நற்குணங்களும் தந்தையின் மதியுரையும் தான் ஒரு குழந்தையை வளர்க்கின்றது. ஆம், உயர்ந்த பதவிகளை நாங்கள் எட்டினாலும் உள்ளன்போடு இருக்கும் எங்கள் தாயை ஒருபோதும் மறந்துவிட முடியாது. பெற்ற தாயும் பிறந்த பொன்னாடும் நற்றென வானில் நனி சிறப்பு என்று சொல்வார்கள். அந்த அளவுக்கு ஒரு தாய் வந்து நனி சிறந்தவள். எங்கள் வாழ்க்கையில் எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் கல்வியை புகட்டுகிறவள் அம்மா, கருணையை சொல்லித் தருபவள் அம்மா, இரக்கமுள்ளவள் அம்மா, இனிதாக பகிர்ந்து அளித்து உணவை எங்களுக்கு வழங்கக்கூடியவள் அந்த தாய் தான். அந்த பகிர்தல், உணர்தல், ஒற்றுமை அத்தனையுமே கற்க வேண்டிய பள்ளிக்கூடம் எங்கள் அம்மாவாத்தான் இருப்பார். அதலால் மேன்மையானவள் ஒரு தாய். தாய்க்கு இணையாக எவருமே இல்லை. அப்படி ஈடுணையிட்ட தாய்மையை நாங்கள் போற்ற வேண்டும். அன்னை அன்பை மட்டுமல்ல, அறிவை, ஆளுமையை, புதிய சிந்தனைகளை இன்னும் ஒரு புத்தூக்கத்தோடு எங்களை வைத்திருப்பவள் தாய்தான். அதனால் தான் குழந்தையின் எதிர்கால கதி எப்போதும் தாயின் வேலியாகவே அமைகின்றது என்பதை நெப்போலியன் கற்றுத்தந்தான் அல்லவா? அப்படி பார்க்கும்போது சமூகத்தின் எதிர்காலம் தாய்களின் கைகளில் தான் இருக்கின்றது. அதனால் தாயை போற்றுவோம், அந்த தாய்மையை போற்றுவோம். தாயார் தினத்தில் மட்டும்தான் தாயை நினைப்பது அல்ல, எப்போதும் எங்கள் அம்மா அம்மாதான். அம்மா என்றால் ஆலயம் என்று பார்ப்போம். சாலச் சிறந்தது அம்மா, தாலாட்டில் அம்மா முதலிடம், இரக்கத்தில் அம்மா முதலிடம், இங்கிதமாக குழந்தையை சீராட்டுவதில் அம்மா முதலிடம். ஆதலால் அம்மாவை மறக்காமல் அம்மாவுக்கு அன்பு செய்து அம்மாவை போற்றுவோம். அகிலம் காண அவரை பெருமைப்படுத்துவோம். நன்றி, வணக்கம்.